வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம இனி நம்ம ஜிவிஎஸ் ஜாப்ஸில் ஒரே நிமிஷத்தில் நாலு வகையான வேலைவாய்ப்பு கொடுக்க போகிறாங்க. அது என்னென்ன வேலைவாய்ப்பு எப்படி அப்படிங்கிறத இதில் நம்ம பார்க்கலாம். ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான பேர் டென்த்து டுவெல்த்து டிகிரி படித்த அனுபவம் இல்லாதவங்க நிறைய கால் பண்ணுறாங்க. அவங்களுக்கு எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு இருக்குது. அந்த வேலைவாய்ப்பை ஒரு ஹெச்ஆர் ஃப்ரெஷர் ஜாப்ஸ்னு டென்த்து டுவெல்த்து டிகிரி படித்த அனுபவம் இல்லாத ஃப்ரெஷர்ஸ்க்கான வேலைவாய்ப்புகள் அப்படிங்கிற பகுதியில் ஒரே நிமிஷத்தில் நாலு வேலைவாய்ப்புகள் இனி போட போகிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா படிக்காதவங்களுக்கான வேலைவாய்ப்பு, அனுபவம் இல்லாதவர்கள், படிக்காதவங்க, ஹெல்ப்பர் லெவலில் வேலை செய்கிறவங்க, தங் தங்குற இடத்தோட தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற வேலைவாய்ப்பை போட போகிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருப்பூரில் அதிக சம்பளத்தில் ஹை சேல்ரி வேலை வாய்ப்புகள், அதுவும் உங்கள் ஏரியாவிலேயே இருக்கிற வேலை வாய்ப்புகளை ஒரு ஹெச்ஆர் உங்களுக்கு தினந்தோறும் வீடியோக்களாக வழங்க போகிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் டிரைவர் வேலை, சமையல் வேலை, வீட்டு வேலை, செக்யூரிட்டி வேலைன்னு தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்புகளை ஒரு ஹெச்ஆர் உங்களுக்கு வழங்க போகிறாங்க. இந்த வேலை வாய்ப்பெல்லாம் நூறு சதவீதம் இலவசமாக கொடுக்க போகிறாங்க. உடனடியாக வேலை தேவைப்படுறவங்க nine six two nine double two double two double செவனுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ஜிவிஎஸில் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் இருக்குது. எல்லாமே புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள், இன்றைக்கி வந்த வேலை வாய்ப்புகள் தான். இதை உங்களுக்கு இன்னும் எளிமையாக சென்றடையணும், ஒரே நிமிஷத்தில் ஜிவிஎஸ்ல இருக்கிற அத்தனை வேலை வாய்ப்பு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் ஜஸ்ட் ஒன் மினிட் ஜாப்ஸ்ன்னு சொல்லி இந்த நாலு கேட்டகரியிலையும் நீ பிரித்து போட போகிறாங்க. தொடர்ந்து பாருங்கள். இந்த யூடியூப் சேனல் பார்க்குற அத்தனை பேர்த்துக்கும் ரெண்டே நாளில் வேலை வாய்ப்பு உறுதியாக கிடச்சிரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.